இயேசு அழைக்கிறார் புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம்.
எனக்கு அருமையானவர்களே, புது வருஷத்தை ஆண்டவர் இயேசுவோடு ஆரம்பியுங்கள். அவர் உங்களுக்காக வைத்திருக்கும் வாக்குத்தத்தங்களை, தீர்க்கதரிசன வார்த்தைகளை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்வேன். நாங்கள் குடும்பமாக உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். இந்த வருடம் ஆசீர்வாதமாக இருக்கும்.
அவங்க சொன்ன அந்த ப்ராமிஸ் வேர்ட் ஒன்றுமே நான் திங்க் பண்ணி பார்க்கும்போது
உங்களுக்கு திறந்த வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். ஒருவனும் பூட்டக்கூடாத திறந்த வாசல்.
It was really useful.
உங்களை மனம் மகிழ்ச்சி அடையும்படி செய்ய போகிறார்.
இந்த புது வருட ஆசீர்வாதம் வந்து எங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
இந்த இயருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. கர்த்தர் எங்களோட பேசினாரு.
இந்த வருஷம் இந்த வாக்கு கர்த்தர் நிறைவேற்றுவார்னு முழுமையாக விசுவாசிக்கிறோம்.
2025ஆம் ஆண்டிற்கான ஆண்டவருடைய திட்டம் என்ன? Dr. பால் தினகரன் உங்களோடு பகிர்ந்து கொள்வார் மற்றும் அவரது குடும்பத்தினரும் தேவ செய்தி வழங்கி பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள். புத்தாண்டு ஆசீர்வாத கூட்டம் நடைபெறும் நாள் ஜனவரி 5ஆம் தேதி 2025. நேரம் மாலை 6 மணிக்கு. இடம் செயின்ட் ஜார்ஜ் பள்ளி மைதானம், பூந்தமல்லி நெடுஞ்சாலை, பச்சையப்பன் கல்லூரி மெட்ரோ ரயில் நிலையம், சென்னை.
இந்த கூட்டத்திற்கு நிச்சயமாகவே வாருங்கள். உங்கள் குடும்பமாக வாருங்கள். இது லைவ் டெலிகாஸ்ட் வழங்கப்படாது. ஆகவே நீங்கள் நேரில் வந்து நிறைவான பலனை இயேசுவின் பிரசன்னத்தில், இயேசுவின் வல்லமையினால் அனுபவியுங்கள்.